ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறை வார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். யார் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் உதவி செய்வார். யார் நன்மை செய்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் நன்மை செய்வார். எனவே இங்கே சொல்லப்படுகிற ஒரு காரியம், தாராள மனப்பான்மை உடையவர்களாக இருங்கள். தாராள மனப்பான்மை. எதிலெல்லாம் நீங்கள் தாராள மனப்பான்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இரண்டு காரியங்களை உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்று, ஏழைகளுக்கும் பரதேசிகளுக்கும் அந்நியருக்கும் உதவி செய்வதிலே தாராள மனப்பான்மை உள்ளவர்களாக இருங்கள். லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 9-10 வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் அறுப்பு அறுக்கும்போது வயலிலே ஓரத்தில் இருக்கிற கதிரை என்ன செய்யாத, அறுக்காத. அதே போல் திராட்சை பழங்கள் பறிக்கிற காலத்தில் பின் அறுவடை பழங்கள் என்ன செய்யாத, நீ பறிக்காத. அதெல்லாம் ஏழைகளுக்கும் அந்நியருக்கும் பரதேசிக்கும் நீ அதை விட்டுரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். எனவே நாம் எதிலே தாராள மனப்பான்மை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஏழைகளுக்கு உதவி செய்வதிலே நாம் தாராள மனப்பான்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, எதிலே நாம் தாராள மனப்பான்மை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தேவனுக்கு கொடுப்பதில்லை. தேவனுக்காக கொடுப்பதிலே என்றைக்குமே கஞ்சத்தனம் காட்டவே கூடாது. தாராளமாய் தேவனுக்கு கொடுக்க வேண்டும். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 6-7 நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், உற்சாகமாய் கொடுக்கிற இடத்துல தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று அங்கே நாம் பார்க்கிறோம். யாரெல்லாம் உற்சாகமாய் தாராளமாய் தேவனுக்கு கொடுக்கிறார்களோ அவர்களிடத்திலே தேவன் பிரியமாய் இருக்கிறார். எனவே அருமையானவர்களே, ரெண்டு காரியங்கள் யாருக்கெல்லாம் தாராளமாய் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் அந்நியர்களுக்கும் பரதேசிகளுக்கும் தாராளமாய் கொடுக்க வேண்டும்.
ரெண்டாவது, நம்மை உண்டாக்கின தேவனுக்கு, நம்மை பாதுகாக்கிற தேவனுக்கு, நம்மை வழி நடத்துகிற தேவனுக்கு, நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனுக்கு நாம் தாராளமாய் கொடுக்க வேண்டும். எனவே அருமையானவர்களே, நீங்கள் கொடுக்கும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அதாங்க சொல்லப்படுது, உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். பிசினித்தனம் செய்யவே கூடாது, கஞ்சத்தனம் காண்பிக்கவே கூடாது. இந்த இரண்டு காரியங்களிலே. எனவே உற்சாகமாய் கொடுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.